இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பார்த்தீங்கன்னா tamilagam ourum perum தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள் அதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதில் இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஊரும் பேரும் இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த டாப்பிக்கில் ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ra pi sethupillai அவர்கள் எழுதிய ஊரும் பேரும் அதுலேருந்து தான் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சிலது மட்டும் பார்க்கலாம். நகரம், சிறந்த ஊர்களை நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நமக்கு தெரியும், ஒரு சிறந்த ஊர்களை நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாட்டினுடைய தலைமை சான்ற நகரம் தலைநகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ முன்னாளில் ஊர் என்றும் பட்டி என்றும் வழங்கிய சில இடங்கள் பிற்காலத்தில் சிறப்புற்று நகரங்கள் ஆகின. ஸோ அந்த காலத்தில் ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, பட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த இடங்களும் பார்த்தீங்கன்னாக்க பிற்காலத்தில் அது சிறப்புற்று அது வந்து ஒரு பெரிய நகரமாக மாறி இருக்குது. அதையும் நகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஊர் பட்டி அப்படின்னு சொன்ன ஊர்களும் பிற்காலத்தில் நகரங்களாக மாறி இருக்குது. அதுக்கு உதாரணம் இது பாருங்கள், TNPSC இப்போ கடைசியாக நடந்த TNPSC யில் கேட்ட கொஸ்டின், 2022 கேட்ட கொஸ்டின். ஆழ்வார்களில் சிறந்த நம்மாழ்வார் பிறந்த இடம் குருகூர் என்னும் பழம்பெயரை துறந்து ஆழ்வார் திருநகரியாக திகழ்கின்றது. இது கேட்ட கொஸ்டின், அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆழ்வார்களில் சிறந்த நம்மாழ்வார் பிறந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆழ்வார் திருநகரி. அந்த ஊர் பேர் என்ன அப்படின்னா குருகூர். குருகூர் அப்படின்றது அதனுடைய பழமையான பெயர். அதை வந்து இப்போ என்னவா மாற்றிருக்காங்க, ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. நம்மாழ்வார் பிறந்த இடம் அது முக்கியம் ரொம்ப. ஸோ நம்மாழ்வார் பிறந்த இடம் ஆழ்வார் திருநகரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாண்டி நாட்டில் உள்ள விருதுப்பட்டி, நம்ம காமராஜர் அவர்கள் பிறந்த ஊர். ஸோ விருதுப்பட்டி அது வந்து வணிகத்தில் மேம்பட்டு இருந்த அந்த ஊர் பார்த்தீங்கன்னா விருது நகராக மாறி இருக்குது. விருதுப்பட்டி விருது நகராக மாறி இருக்குது. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய விருதுநகர்ன்றது ஒரு காலத்தில் விருதுப்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அது வந்து ஒரு நகரமாக மாறிடுச்சு, விருதுநகர். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2022 இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். TNPSC Group 4 Nammalvar பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டாக்டர் ra pi sethupillai எழுதிய ஆய்வு நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, ஊரும் பேரும். அதே 2022ஆம் ஆண்டு கொஸ்டினில். ஸோ ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம நடத்துனதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்னொன்று பாருங்கள், ஆற்றூர் பேச்சு வழக்கில் எப்படி மாறி இருக்குன்னா ஆத்தூர்னு சொல்லி மாறி இருக்குது. ஆற்றூர் அப்படின்னா ஆத்தூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. அதுவும் 2022. ஸோ இந்த ஊரும் பேரும் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க 2022. நகரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த காலத்தில் இந்த நகரம் அப்படின்றது ஒரு புது ஊர் ஏதாவது ஒன்று தோன்றுச்சு அப்படின்னா அதையும் நகரம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. புத்தூர், புதுசாக பிறக்கக்கூடிய ஊர், புதுசாக ஏற்படக்கூடிய ஊர், அதையும் நகரம்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தியாகராய நகர். ஸோ சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அது ஒரு நகரம் கிடையாது, இருந்தாலும் தியாகராய நகர் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்தி நகர் அப்படின்னு சொல்லி இருக்கும். அது ஒரு நகரம் கிடையாது, ஒரு இடம் தான், இருந்தாலும் காந்தி நகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நகரம் அப்படின்றது ஒரு புதுசாக தோன்றக்கூடிய இடத்துக்கும் நகரம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. தியாகராய நகர், காந்தி நகர். சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை நகர். ஸோ அண்ணாமலை நகர் அப்படின்றதும் ஒரு நகரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. தஞ்சையில் தோன்றியுள்ள கணபதி நகர், தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னாக்க கணபதி நகர்னு ஒரு புதுசாக தோன்றி இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு ஊர் தான், இருந்தாலும் அதை வந்து ஒரு நகரமாக நம்ம அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. தியாகராய நகர், காந்தி நகர், அண்ணாமலை நகர், கணபதி நகர், இதெல்லாம் எடுத்துக்காட்டு நகரத்துக்கு. ஸோ நமக்கு தெரியும் சென்னை ஒரு மாநகரம். சென்னை ஒரு மாநகரம், மிக பரந்த ஏரியா. அதனால் வந்து சென்னை ஒரு மாநகரம். 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை ஒரு பட்டினமாக காணப்படவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் துறைமுகம் இல்லை, கோட்டையும் இல்லை, பெரும்பாலும் மேடு பள்ளமாக தான் இருந்திருக்குது. ஸோ சென்னை நகர் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு பட்டினமாக இல்லை, கடற்கரையில் துறைமுகம் கிடையாது, கோட்டையும் கிடையாது, பெரும்பாலும் மேடு பள்ளமாக இருந்திருக்கும் சென்னை. ஸோ சென்னையில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடற்கரை சிற்றூர்களாக அந்த காலத்தில் இருந்தது. மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி எல்லாமே கடற்கரை சிற்றூர் தான். ஸோ மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அந்த கபாலீஸ்வரம் அப்படின்ற அந்த சிவாலயம் மிக பழமை வாய்ந்தது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருஞான சம்பந்தர் அவர்கள் இந்த கோயிலை பாடியிருக்கிறாரு, திருப்பதிக்கும் பாடியிருக்கிறாரு. ஸோ திருஞான சம்பந்தர் மயிலாப்பூர் இருக்கக்கூடிய அந்த சிவனை பற்றி பாடல் பாடியிருக்கிறாரு. பாடல் பெற்ற தலம் மயிலாப்பூர். ஸோ திருமயிலைக்கு அருகே இருக்கக்கூடிய இந்த திருவல்லிக்கேணி பார்த்தீங்கன்னா முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்றது. அவ்வூரின் பெயர் அல்லிக்கேணி என்பதாகும். ஸோ அல்லிக்கேணி தான் திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆழ்வார்களால் பாடப்பட்ட தலம் தான் திருமயிலை, அதுதான் வந்து திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறோம். திருவல்லிக்கேணி அல்லி மலர்கள் இருந்த இடம், அதனால திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அல்லிக்கேணி என்பது அல்லிக்குளம், அல்லி மலர்கள் அழகுற மலர்ந்து கண்ணினை கவர்ந்த அந்த கேணி. கேணின்னா உங்களுக்கு தெரியும், கிணறு. கேணியினுடைய அருகே இருந்த ஊர் தான் அந்த அல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் கொண்டமையால் திரு அப்படின்ற அந்த அடைமொழி சேர்ந்து திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அல்லி மலர்கள் இருந்த அந்த கேணிக்கு பக்கத்தில் இருந்ததுனால அல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குது. திரு அப்படின்றது பெருமாள் கோயில் இருந்ததுனால அது ஒரு அடைமொழியாக திரு அல்லிக்கேணி, அதுதான் வந்து இப்போது திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி பேர் மாறி இருக்குது. ஸோ இதுவும் ஆழ்வார்களால் ஒரு பாடப்பட்ட தலம் தான். திருவல்லிக்கேணிக்கு வடக்க பார்த்தீங்கன்னா மேடும் பள்ளமாக ஒரு பல இடங்கள் இருந்திருக்குது. அதில் ஒன்று தான் நரிமேடு. இப்போ நரிமேடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ திருவல்லிக்கேணிக்கு பக்கத்தில் மேடும் பள்ளமாக இருந்த அந்த இடத்துக்கு பேர் நரிமேடு. அதே மாதிரி மண்ணடி அப்படின்னு வழங்கக்கூடிய அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு மேட்டின் அருகில் பெரும் பள்ளமாக அந்த காலத்தில் இருந்திருக்குது. ஸோ பெரிய பள்ளமாக இருந்திருக்கிறதுனால மண்ணுக்கு அடியில் இருந்ததுனால மண்ணடி அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குது. ஸோ tamilagam ourum perum இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது, நம்ம பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் புக்கு 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய அதிலேருந்து தான் நம்ம எடுத்துருக்கிறோம். பழைய புக்கு புது புக்கு அதிலேருந்து தான் நம்ம எடுத்துருக்கிறோம். நீங்களும் பழைய புக்கு புது புக்கு இருந்தால் அதை எடுத்து நீங்கள் படிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த புக்கில் இருக்கிறத நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது, நீங்கள் ஒரு முறை அது நல்லா ரிவிஷன் பண்ணிவிடுங்க. tamilagam ourum perum புக்கில் இருக்குது, பாருங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்து தீர்வோம். நன்றி.